ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க. காலையிலே மீன்கார் வந்துட்டாருன்னு சீதாக்கா கூப்பிட்டாங்க. கேட்டை திறந்தா சீதாக்கா பாருங்க, சூப்பராக மார்கழி மாதம்னு செம்மையாக கலர்ஃபுல்லாக கோலம் போட்டிருக்காங்க. கோலத்தை பார்த்துட்டே அப்படியே மீன்கார் வந்துட்டாருன்னு மீனை வாங்க போனால் வாழை மீன் இருக்கான், நகர மீன் இருக்கான், சங்கரா இருக்கான், வங்கரா இருக்கான், நெத்திலி இருக்கான், மத்தி இருக்கான், எல்லா மீனும் வச்சுருக்காரு. நம்ம என்ன மீன் வாங்க போகிறோன்னு பார்த்தா இன்றைக்கி வந்து வெள்ளைப்பொடி வாங்கி குழம்பு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிடுச்சு கலையரசி. வெள்ளைப்பொடியும் நகர மீன் இருக்குல்ல, மஞ்சள் நகரை, அது ரெண்டும் கலையரசி வாங்கிருச்சு. அப்புறம் சீதாக்கா வந்து நான் மீன் வாங்கலை, இறால் தான் வாங்க போகிறேன் அப்படின்னாங்க. சரி இறால் வாங்குங்க, நீங்கள் இறால் வாங்குங்க, நாங்கள் மீன் வாங்குகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கலையரசியம்மா மீனை வாங்கிட்டாங்க. வெள்ளைப்பொடியும் நகர மீனும் சேர்த்து 150 ரூபாய்க்கு கொடுத்தாரு வறுக்கிறதுக்கும் குழம்பு வைக்கிறதுக்கும். சீதாக்கா வந்து ஒரு 100 ரூபாய்க்கு இறால் வாங்கினாங்க. அப்புறம் கேட்டு பிசிறி பிசிறி ஒரு வழியாக 200 ரூபாய்க்கு இறா வாங்கிட்டாங்க. அவங்க இறா வாங்கிட்டாங்க, நம்ம மீனை வாங்கிட்டோம். வாங்கிக்கிட்டு அவங்க வீட்டுக்கு எல்லாரும் வந்தாச்சு. அவங்க சமைக்க வேண்டியதான் அப்படின்னு கலையரசிட்ட கொண்டா நான் மீனை மட்டும் நான் கழுவி கொடுத்துறேன், நீ சம கலையரசின்னு சொல்லி மீனை கழுவ போகிறோம். வாங்க கழுவிட்டு பார்க்கலாம்.
வெள்ளைப்பொடி மீன் குழம்பு வைக்கிறதுக்கு தேவையான மசாலா ஒரு பவுல் எடுத்து வச்சு 2 ஸ்பூன் மல்லித்தூள், காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள், சகப்பாக இருக்குது மிளகாத்தூள், காரம் தான் கம்மியாக இருக்குமா, அதனால் கொஞ்சம் கூட சேர்த்தாச்சு. இப்போ மஞ்சத்தூள், குழம்புக்கு தேவையான உப்பு, ஆமாம் போடுங்க போடுங்க. மசாலாலாம் சேர்த்தாச்சு. இப்போ புளியை நல்லா தண்ணியாக கரைச்சிட்டு அதில் சேர்த்துக்கலாம். புளியை கரைச்சி ஊற்றிட்டு பச்சை மிளகாய் உடச்சி சேர்த்துக்கலாம். 2 பச்சை மிளகாய், ஒரே ஒரு தக்காளியை விதையை எடுத்துட்டு வச்சுருக்காங்க. விதையாக சேர்த்தா கல் சேருமா, கலையரசியம்மா சொன்னது. இப்போ கலையரசியம்மா கையை போட்டு நல்லா கர கரன்னு கரைக்கிறாங்க. நம்ம இது மாதிரி கரைச்சி வச்சாதான் நம்ம கை பக்குவம் போய் அதில் சேரும், குழம்போட டேஸ்ட்டும் வாசனையும் சேரும். வானொலி அடுப்பில் வச்சு நல்லெண்ணெய், செக்கில் ஆட்டின சுத்தமான நல்லெண்ணெய், எண்ணெய் காஞ்சோன்னே சோம்பு, வெந்தயம், கடுகு, கொஞ்சமாக கடுகு பொரியட்டெல்லாம். கருவேப்பிலை, வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க மசாலா தண்ணியை அதில் ஊற்றிக்கலாம். அந்த பாத்திரத்தை அலசி
அந்த தண்ணியும் கலையரசியம்மா கொஞ்சமாக சேர்த்துக்கிறாங்க அதில்.
மீன் குழம்பு வாசம் அடிக்குது, அதனால் கலையரசி அம்மா வந்து மீன் போடாமே வாசம் அடிக்குதேன்னு வந்து பார்த்தா இப்போ தான் மாங்காய் இறக்கி விட்றாங்க. அடுத்து மீனை போட போகிறாங்க. மீனை இறக்கி விடுங்க பார்ப்போம். போடுங்க. வெள்ளைப்பொடி அப்படியே பயிறு மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அது ஃப்ரெஷ்ஷாக கொண்டு வருவார் இவர். மாங்காய் மீன் எல்லாத்தையும் இறக்கி விட்டாச்சு. மேலாக கருவேப்பிலையை தூவி விட்டு தட்டை போட்டு மூடி வச்சிடலாம். இது நைஸ் மீன் தானே, அதனால் 2 நிமிஷம் போதும். சிம்மிலே வச்சுருந்து 2 நிமிஷம் கழித்து அமர்த்திட்டு பார்க்கலாம். ஓகேவா?